கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா ஓய்ந்திருத்தலின் பலன்கள் தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்து முடிந்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் ஆகமம் ரெண்டு மூன்று தேவன் தம் கிரியைகளை எல்லாம் முடித்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தபடியால் அந்நாளை ஆசீர்வதித்தார் எனவே ஒருவன் தன் கிரியைகளை முடித்து இழைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும் நம் வாழ்க்கையானது போராட்டங்கள் நிறைந்த ஒன்றாயிருக்கிறது ஒவ்வொரு போராட்டத்தையும் நாம் மேற்கொண்டு ஓர் இழைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்க வேண்டும் இந்த கிருபையின் காலத்தில் நாம் அனுதினமும் தேவனுடைய இழைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கும் ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் நாம் ஜெய ஜீவியம் செய்ய துவங்கும்போது நமக்குள் பரிசுத்தமாகதல் படிப்படியாக ஆரம்பிக்கிறது நாம் நமது சுய முயற்சிகளையும் போராட்டங்களையும் விட்டு ஓய்ந்து தேவனில் இழைப்பாரும் போது அவர் நம்மீது தமது ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு பரிசுத்தமாக்குதலின் கிரியையை நம்மில் படிப்படியாக நிறைவேற்றி முடிப்பார் ஏனெனில் அவருடைய இழைப்பார்தலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடி முடித்து ஓய்ந்திருப்பான் எப்ரேயர் நான்கு பத்து தேவன் ஏழாம் நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் தேவனின் ஆசீர்வாதம் பரிசுத்தமாகதலோடு இணைந்து செல்கிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஜீவியம் உண்மையிலேயே ஆசீர்வாதம் நிறைந்ததொரு ஜீவியமாகும் ஆகும் தெய்வ பிள்ளையே கர்த்தர் ஏழாம் நாளில் தமது கிரியைகளை முடித்து அந்த நாளில் ஓய்ந்திருந்தபடியால் அந்த நாளை பரிசுத்தமாக்கினார் நமக்குள்ளே ஒரு இழைப்பார்தல் இருக்கும் போது மட்டுமே தேவன் நம்மை பரிசுத்தமாக்க நம் இளைப்பாறுதலுக்கு எவ்விதத்திலும் இடைவராத இடையூறு வராதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இல்லை எனில் நமக்குள் பரிசுத்தமாக்குதலின் கிரியையானது தடைப்பட்டு போகும் ஆமேன்